அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் அசைவற்று கிடந்த அந்த தருணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை தன் அளவில் ஏற்றுக்கொண்ட அந்த தருணத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த புனித உடலை பார்த்து பல்வேறு வகையிலான மனநிலைக்கு ஆளாகி இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருங்கிய குடும்பத்துக்காரர்கள், நபி தோழர்கள் ரதியல்லாஹு அன்ஹும், நபி தோழியர் ரதியல்லாஹு அன்ஹுன்ன. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நபி தோழரினுடைய எண்ணத்திலும் வெவ்வேறு விதமான சிந்தனைகள், எண்ண ஓட்டங்கள், அதனை அந்த வரலாற்று தகவல்களில் பார்க்க முடியும். இந்த நிகழ்வுகள்லாம் இங்கு வீட்டில் நடந்து கொண்டிருக்க, மதீனத்து நகரத்தில் நடந்து கொண்டிருக்க, மதீனாவினுடைய புறநகர் பகுதியில் அமைதியான முறையில் ஸைத் இப்னு அப்து ரப்புஹு ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். வெகு தூரத்திலிருந்து அவருடைய மகனார் ஓடி வந்து அத்தாவிற்கு வாப்பாவிற்கு அருகில் மூச்சிறைத்து நிற்கிறார்கள். என்ன மகனே என்று தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு கேட்க, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக அவருடைய மகன் கண்ணீர் மல்க கூற, ஸைத் இப்னு அப்து ரப்புஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து விட்டார்கள். அவர்களால் எந்த காரியத்தையும் செய்ய முடியவில்லை. அழுகை ஒருபுறம், துக்கம் ஒருபுறம், கவலை ஒருபுறம் இருக்க, தன்னுடைய இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்திவிட்டு அல்லாஹ்வினிடத்தில் இப்படி ஒரு வினோதமான ஒரு பிரார்த்தனையை செய்தார்கள். அல்லாஹும்ம அதிஹிப் பஸரி ஹத்தா லா அரா பஅத ஹபீபி முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதா. என் இறைவா, எந்த கண்கள் இதுவரைக்கும் என்னுடைய தோழர், என்னுடைய அன்பிற்குரியவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த முழு உருவத்தை நான் கண்களால் கண்டு வந்து கொண்டே இருந்தேனோ, அவர்களுடைய மரணத்திற்கு பிறகாக யாரையும் பார்க்காத அளவிற்கு என்னுடைய கண்களை பறித்து விடு, கண்ணின் ஒளியை பறித்து விடு என்பதாக துஆ செய்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய துஆவை, பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொண்டான். ஃபகுஃப பஸருஹு, அவருடைய கண் பார்வை பறிபோகிவிட்டது. குர்துபியில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டவர்கள் ஒவ்வொரு விதத்தில் அதனை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நாளில் செய்த காரியங்கள் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த காரியம் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த நாளில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய செயல்பாடுகளும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. அதுபோல ஸைத் இப்னு அப்துர் ரப்புஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய இந்த துஆவும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. வினோதமான வித்தியாசமான ஒரு காதல் இது. கடைசியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த இந்த கண்கள் இந்த உலகத்தில் இனி எதையும் பார்க்க வேண்டாம் என்கின்ற காதலின் உச்சத்தில் அவர்கள் சென்று விட்டார்கள். கரங்களை உயர்த்தி விட்டார்கள், இறைவனிடத்தில் முறையிட்டார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஃபகுஃப உடனடியாக அதனை ஏற்றுக்கொண்டான் என்பதாக அந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. எவ்வளவு உயர்வான காதலுக்கு சொந்தக்காரர்களாக, நேசத்திற்கு சொந்தக்காரர்களாக நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று ஒரு நிகழ்ச்சி நாம் வாழும் காலத்தில் ஒரு இடத்தில் நடந்தது. 1993வது ஆண்டு ஜூன் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை காவியமாக எழுதியவர் மர்ஹூம் MRM அப்துற் றஹீம், அல்லாஹு தஆலா அன்னாருடைய மன்னரியை விசாலமானதாக ஆக்கி வைப்பானாக. அதனை எழுதுகிறார்கள். எழுதிவிட்டு அதனுடைய இறுதியை முடித்துவிட்டு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு குடும்பத்தினிடத்தில் சொல்லுகிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த வரலாற்றை நான் காவியமாக இயற்றிய பிறகு என்னுடைய கரங்கள் இனி ஒரு காலம் எழுதாது என்பதாக சொன்னார்கள். வீட்டில் உள்ளவர்கள், அன்புக்குரியவர்கள், நண்பர்கள் எவ்வளவோ அவர்களிடத்தில் சொல்லி பார்த்தார்கள், நீங்கள் எழுத வேண்டும் என்பதாக சொல்லி பார்த்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா 1993வது ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி அவர்கள் எதையும் அதற்கு அடுத்து எழுதாமல் இறைவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவிற்கு அன்பு, எந்த அளவிற்கு காதல் இருந்திருந்தால் இத்தகைய உயர்வான எண்ணங்கள் அவர்களுக்கு இருந்திருக்கும் என்பதை நம்மால் இந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹும் அவருடைய வாழ்விலிருந்தும் மர்ஹூம் MRM அப்துற் றஹீம் அவர்களுடைய வாழ்விலிருந்து நமக்கு நன்கு புலப்படுகின்றது.
MRM அப்துற் றஹீம் அவர்கள் 1922 ஏப்ரல் 27ஆவது தேதி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் MRM Mohammed Kasim Khadija தம்பதியினருக்கு 5 பிள்ளைகள், 3 ஆண் மக்கள், 2 பெண் மக்களில் முதல் மகனாக அவர்கள் பிறக்கின்றார்கள். அதற்கு முன்பதாக MRM Mohammed Kasim அவர்களுக்கு முந்தைய மனைவியின் மூலமாக சுமார் 9 பிள்ளைகள் பிறந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டம் பாருங்கள், அவர் எவ்வளவு பெரிய சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக அந்த தம்பதிகள் இருக்கிறார்கள் பாருங்கள். பிறந்த ஒரு நாள், பிறந்த 2 நாள், பிறந்த 3 நாள், பிறந்த ஒரு மாதம், அதிகபட்சமாக பிறந்த 3 ஆண்டுகளுக்குள்ளாக 9 பிள்ளைகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த பெற்றோருக்கு எவ்வளவு பெரிய இழப்பும் வேதனையும் இருக்கும். அதற்கு பிறகு ஹதீஜா அம்மையா பீவி அம்மையாரை அவர்கள் மணமுடித்து கொண்ட பிறகு 5 பிள்ளைகள் பிறந்தார்கள். முதல் பிள்ளையாக MRM அப்துற் றஹீம் அவர்கள் பிறந்தார்கள். 5 வயதில் மதரசா கல்வியை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகாக காரைக்குடி SMS வித்யாசாலை பள்ளிக்கூடத்தில் SSLCயை முடித்துவிட்டு புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் இன்டர்மீடியம் படித்துவிட்டு சென்னை முகமதன் காலேஜ், தற்போது அரசு கலை கல்லூரியாக இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் BAயும் படித்து முடித்தார்கள். அதற்கு பிறகாக அரசு துறைகளில் ஏதேனும் ஒரு துறையில் நுழைந்து விட வேண்டும் என்பதாக மிகப்பெரிய அளவிலான முயற்சியை தொடர்ந்து அவர் எடுத்துக்கொண்டே இருந்தார். அதில் எந்த விதமான பலனும் கிடைக்கவில்லை. ஒரு குறைந்த அளவிலான பலன் மட்டும் கிடைத்து கொண்டே இருந்தது. இவர்களுடைய வாழ்வு நெடுகிலும் ஒருவர் அவருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அவர் யாரென்றால் மறை வழங்கும் மாமருந்து என்கின்ற நூலை எழுதிய முஹம்மது கவுஸ் பாக்கவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நவ்வரல்லாஹ் மர்கதுஹு, அல்லாஹு தஆலா அவருடைய மன்னரையும் விசாலமானதாக ஆக்கி வைப்பானாக. அவர்கள் வாழ்க்கை நெடுகிலும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுடைய வரலாற்றை பற்றி பார்க்கின்ற பொழுது இறைநேச செல்வருக்கு உண்டான அத்துணை தகுதிகளும் இந்த கவுஸ் பாக்கவி நவ்வரல்லாஹ் மர்கத்துஹு அவர்களிடத்தில் இருந்தது என்பதாக அவர்களுடைய வரலாற்றிலிருந்து அந்த குறிப்புகள் எல்லாம் நமக்கு ஏராளமாக காண கிடைக்கின்றது. இதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை நான் சுட்டிக்காட்டுகின்றேன். சென்னையில் MRM அப்துற் றஹீம் அவர்கள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். கவுஸ் பாக்கவி அவர்கள் அவர்களை பராமரித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு நாளில் இரவு நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவுஸ் பாக்கவி அவருடைய கனவினில் வருகை தருகிறார்கள்.
மூன்று விதமான பருவங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகிறார்கள். குழந்தை பருவத்தில், வாலிப பருவத்தில், இறுதி பருவத்தில், மூன்று விதமான பருவங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌஸ் பாக்கவி அவருடைய கனவில் வருகை தந்து உங்களுடைய பிள்ளைகளை வியாபாரத்தில் ஈடுபடுத்துங்கள் என்று நன்மாராயம் கூறிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார். கௌஸ் பாக்கவி அவர்கள் விழித்த பிறகு தன்னுடைய மருமகனிடத்தில் MRM அப்துல் ரஹீம் அவர்களிடத்தில் அவர்களுக்கெல்லாம் அந்த சமயத்தில் 17, 18, 19 இந்த வயதுதான் இந்த செய்திகளை எல்லாம் சொல்லுகிறார்கள். விடாமல் வேலை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒருபுறம் கடைசி வரைக்கும் வேலை, சிறிய சிறிய வேலை கிடைக்கிறது. கடைசியிலாக இறுதியிலாக தொண்டியில் வளர்பிறை என்கின்ற ஒரு நூலகம் திறக்கப்பட்டது. 1948 இந்த வாக்கில் 40களில் துவங்கப்படுகின்றது. இந்த செய்தி MRM அப்துல் ரஹீமுக்கு அவர்களுக்கு கிடைக்க உடனடியாக அங்கு சென்று பணியில் சேருகிறார்கள். தொண்டியில் தொண்டிக்கு செல்பவர்களுக்கு தெரியும், தொண்டியை பூர்வீகமாக கொண்டவர்களுக்கும் தெரியும். இன்றளவிலும் வளர்பிறை என்ற ஒரு நூல் நிலையம் அங்கு இருந்து கொண்டே இருக்கிறது. விசாரித்த பொழுது சுமார் 30,000க்கும் அதிகமான நூல்கள் அங்கு பாதுகாக்கப்பட்டு வைத்திருப்பதாகவும் ஒரு தகவல் உண்டு நமக்கு. ஒரு அறிவினுடைய திரட்சி எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால் அதனுடைய விளைவு எந்த அளவிற்கு உயர்ந்த நிலையில் இருக்கும் என்பதற்கு இது ஒரு ஆகச்சிறந்த உதாரணம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌஸ் பாக்கவி அவர்களுடைய கனவில் வந்து சொன்ன அந்த செய்தியை அதுவே ஒரு அருளாக, அதையே ஒரு தொழிலாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய காரியங்களில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை ஈடுபட வைக்கிறார் MRM அப்துல் ரஹீம் அவர்களை. அங்கு சென்ற பிறகு அங்கு லார்ட் ஆஃப் அரேபியா என்கின்ற ஆம்ஸ்ட்ராங் என்பவர் எழுதிய ஒரு நூல் அவருக்கு காண கிடைக்கின்றது. அதை எடுத்து தமிழாக்கம் செய்கிறார். அந்த நூலை எழுதி தமிழாக்கம் செய்ய பிறகு அந்த நூல் சென்னை அறிஞர் வே சாமிநாத சர்மா அவர்களுடைய அணிந்துரையின் மூலமாக, அடுத்ததாக சக்தி காரியாலய உரிமையாளர் வை கோவிந்தன் அவர்கள் அச்சிட்டு அந்த நூலை வெளியிடுகிறார்கள். 1943 வெளியிடுகிறார்கள். முதல் நூல் வெளியிடப்படுகின்ற பொழுது MRM அப்துல் ரஹீமுடைய வயது வெறும் 21. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் சொன்ன அந்த அருளின் மூலமாக கிடைத்தது. அதற்கு அடுத்து பாருங்கள், MRM அப்துல் ரஹீமுடைய அடுத்த காரியங்களை பாருங்கள். 1948 1948 ராஜாஜி அவர்கள் ஜெனரல் கவர்னராக அவர்கள் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். அந்த சமயத்தில் யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் என்கின்ற ஒரு பதிப்பகத்தை முதல் முதலாக அவர்கள் துவங்குகிறார்கள். வாழ்வின் வெற்றி என்கின்ற ஒரு நூலை தன்னுடைய பதிப்பகத்தில் ஏப்ரலில் முதல் முதலாக வெளியிட, இன்றளவிலும் அந்த நூல் வெவ்வேறு பதிப்புகளை கொண்டதாக இருக்கின்றது. 2 லட்சத்திற்கும் அதிகமான பதிப்புகள் இன்றளவிலும் விற்றிருக்கிறது என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் சொன்ன அந்த கனவினுடைய அருள் அதனுடைய பரக்கத்தினால் கிடைத்தது என்பதை நம்மால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏராளம் தொடர்ந்து MRM அப்துற் றஹீம் அவர்கள் ஏராளமான நூல்களை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அவர்கள் தன்னுடைய முத்தாய்ப்பாக 1964 ஒரு நூலை வெளியிடுகிறார்கள். அந்த நூலினுடைய முன்னுரையில் ஏராளமான செய்திகள் காண கிடைக்கின்றது. அதில் ஒன்றை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் இந்த நூலை தமிழில் கொண்டு வருவதற்கு முழு முதல் காரணமாக உத்தமபாளையம் மருகும் SS Abdul Kadir Baqavi நவ்வருல்லாஹ் மர்கதகு அவர்களை நான் நினைவு கூறுவேன் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் முதலாவதாக தமிழில் ஹதீஸ் கிதாபை தமிழில் மொழிபெயர்த்தது SS Abdul Kadir Baqavi ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான். அவர்கள்தான் புகாரியை முதல் முதலாவதாக தமிழில் மொழிபெயர்த்தார்கள். அடுத்து 4 நபர்களை குறிப்பிட்டு விட்டு தன்னை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா, நசைஇ போன்ற அந்த 6 அபூதாவுத் ஆகிய 6 நூல்களிலிருந்தும் 30,000த்திற்கும் அதிகமான ஹதீஸ்களை சுருக்கி நபிகளாரின் பொன்மொழி பேழைகள் அல் ஹதீஸ் என்கின்ற 3 தொகுதிகளாக MRM அப்துற் றஹீம் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் சொன்ன அந்த செய்தியினுடைய வெளிப்பாடு ஹதீஸையே பொதுமக்களுடைய பார்வைக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு வழங்கிவிட்டார். எந்த நூலாக இது இருந்தாலும் சரி, நபிமார்கள் வரலாறு பாகம் 1, பாகம் 2, முஹம்மத் தி ப்ரொஃபட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆங்கிலத்தில், அதில் இறைத்தூதர் முஹம்மது என்பதாக ஒரு நூல் முழுவதுமாக, வலிமார்கள் வரலாறு என்பதாக ஏராளமான வீட்டில் இல்லங்களில் இருக்கும் மொத்தம் 5 பாகங்கள் அது முழுவதையும் எழுதி MRM அப்துற் றஹீம் அவர்கள் என்றால் அவருடைய இலக்கியத்திற்கும் உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமிய தமிழர்களுக்கும் எந்த அளவிற்கு ஈமானிய உரத்தை அவர்கள் ஏற்றியிருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இவர்கள் தம்முடைய வாழ்நாளில் 60க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார்கள், எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான நூல்களை யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் மூலமாக அவர்கள் வெளியிட்டுக் கொண்டே, தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். இத்தகைய தருணத்தில் தான் 1993 நவம்பரில் அவர்கள் இறைவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் சொன்ன ஒரு செய்தி அல்லவா? அதை அவ்வளவு எளிதில் அவர்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் விடுவதாக இல்லை. அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் மிகப்பெரிய எழுத்தாளர்கள். MRM Muhammad Mustafa என்று சொல்லக்கூடிய அவருடைய சொந்த சகோதரர் 40க்கும் அதிகமான நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இத்தோடு அது நிறுத்தவில்லை. யூனிவர்சல் பப்ளிஷர்ஸை தொடர்ந்து சுமார் 45 ஆண்டுகளுக்கு மேலாக MRM அப்துற் றஹீம் அவர்கள் அதனுடைய நிறுவனாக இருந்து மிகச்சிறந்த முறையில் நிர்வகித்து வந்த பிறகு 1993 அவர்களுடைய அருமை மருமகன் ஹாஜி ஷாஜஹான் அவர்கள் அதனுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இருவருமாக சேர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் அதனுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார்கள். இந்த இருவருமாக சேர்ந்து இன்னும் கூடுதலாக நேஷனல் பப்ளிஷர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிப்பகத்தையும் தொடங்கி இருக்கிறார்கள். இரண்டு பதிப்பகத்தின் மூலமாக 1000க்கும் 1500க்கும் அதிகமான நூல்களை எழுதி வெளியிட்டு அச்சிட்டு விநியோகம் செய்திருக்கிறார்கள் என்றால், இலக்கியத்திற்கு, தமிழ் இலக்கியத்திற்கு செய்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினர் செய்திருக்கக்கூடிய பங்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. தமிழர்களுக்கு, இஸ்லாமிய உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமிய தமிழர்களுக்கு அந்த குடும்பத்தினர்கள் செய்திருக்கக்கூடிய சேவைகள் எந்த அளவிற்கு உன்னதமானதாக இருந்திருக்கிறது. MRM அப்துற் றஹீம் அவருடைய மருமகனுடைய சேவை அத்தோடு நின்றுவிடவில்லை. இவர்களுடைய இந்த யூனிவர்சல் பப்ளிஷர்ஸின் மூலமாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய நூல்களும் கலைமாமணி திமு அப்துல் காதர் அவர்களுடைய நூல்களும் ஏராளமான நூல்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. பல பதிப்புகள் கண்டு கொண்டே இருக்கின்றன. சீரா புராணத்தையும் உமர் புலவர் எழுதிய சீரா புராணத்தையும் இவர்கள் தான் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான நூல்கள் அவரிடத்திலிருந்து வெளிவந்திருக்கிறது. ஜனாப் ஷாஜஹான் அவர்கள் இப்பொழுதும் வடபழனியில் அவர்கள் பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய பணி சாதாரணமானதல்ல. இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் 20 ஆண்டு காலமாக பொருளாளராக இருந்து மிகச்சிறந்த முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு தென்னிந்திய புத்தக விற்பனை மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம், பப்பாசின்னு சொல்றோம் இல்லையா, இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அரசு இந்த புத்தக கண்காட்சியை சென்னையில் மட்டும் நடத்தாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 நாட்கள் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதில் அந்த பதிப்பகங்கள், அதில் கலந்து கொள்ளக்கூடிய நூல் நிலையங்களுக்கு லாபம் இருக்கிறது, நஷ்டம் வருகிறது எல்லாம் ஒரு புறம் இருக்க, இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய அறிவு புரட்சியை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த பப்பாசியின் மூலமாக.
நாம் அடிக்கடி மதுரையில் போடுகின்ற பொழுது அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு செய்திதான். யோசித்து பாருங்கள், மதுரை மாவட்டத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களிலிருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் மாணவ மாணவிகள் தொடர்ந்து அதனை பார்வையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். பார்வையிடுகின்ற பொழுது அவருடைய அறிவில் உண்டான ஒரு தேட்டம் அவர்களுக்கு மேலெழும்பும். தவறான பாதைகளிலிருந்து திரும்புவதிலிருந்து ஒழுக்க பாதைக்கு இவர்கள் வருவார்கள். புத்தகங்களை வெறுமனே பார்த்தாலும் பரவாயில்லை, ஏதேனும் ஒரு நேரத்தில் ஏதேனும் ஒரு காலத்தில் அவனுடைய உள்ளத்தில் அது தைத்து நல்வழிப்படுத்துவதற்காக உண்டான ஒரு வழிகாட்டுதலாக இந்த செயல்பாடுகள் எல்லாம் அமையும். இத்தகைய காரியங்களை எல்லாம் பப்பாசியின் மூலமாக ஜனாப் ஷாஜஹான் அவர்கள் இணைந்து மிகச்சிறந்த முறையில் செயல்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஆக இதற்கெல்லாம் ஒரு அடித்தளம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவுஸ் பாக்கவி அவருடைய கனவில் வந்து சொன்ன ஒரு செய்தி. MRM அப்துறஹீம் அவர்களுடைய நூல்கள் அங்கீகரிக்கப்பட்டதற்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டி விடுகின்றேன். அந்த ஹதீஸ் அல் ஹதீஸ் பொன்மொழி பேழை இருக்கிறது அல்லவா, சுமார் 6000 ஹதீஸ், 30,000 ஹதீஸ்களை சுருக்கி 6000 ஹதீஸ்களாக 3 பாகத்தில் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தமிழில் மட்டுமே இருக்கின்றது அந்த நூல். அதற்கு அணிந்துரை அப்போதைய வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய அரபு கல்லூரியுடைய முதல்வராக இருந்த முகமது அபூபக்கர் ஹதரத் நவ்வரல்லாஹ் மர்கத்துகு அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். அடுத்து இரண்டாவது, அந்த நூலினுடைய வெளியீட்டில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். அபூபக்கர் ஹதரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களோடு இணைந்து நாமெல்லாம் இப்போ பக்துக்கு தொழுகிறோம் இல்லையா, 12:40க்கு பாங்கு, 12:42க்கு பாங்கு, 12:45க்கு பாங்குன்னு சொல்லி இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சு கொடுத்தது நமக்கு? ஒரு 60 வருஷம் வரைக்கும் இதெல்லாம் தெரியாது. 1960க்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு கணக்கே கிடையாது. கரெக்டா வந்து 12:55க்கு வந்து நம்ம பாங்கு சொல்லணும், 4:20க்கு பாங்கு சொல்லணும். இந்த யார் கண்டுபிடித்து கொடுத்தது? லால்பேட்டை மன்பவுல் அன்வார் அரபு கல்லூரியுடைய அப்போதைய முதல்வராக இருந்த ஜியாவுத்தீன் அகமது அமானி ஹதரத் நவ்வர் அல்லாஹு மர்க்கத்துஹு அவர்கள் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதைய நீடூர் மிஸ்பால் ஹுதா அரபு கல்லூரியுடைய முதல்வராக இருந்த முகமது ரஹமத்துல்லா ஹதரத் அவர்களும் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இவர் MRM அப்துறஹீம் அரபி புலமை பெற்றவர் அல்ல. ஆனால் பெரும் பெரும் அரபு கல்லூரிகளை நடத்தக்கூடிய மாபெரும் முதல்வர்கள், சமூகத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேவைகளை வழங்கி வந்த மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்கள் எல்லாம் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அந்த அல் ஹதீஸ் பொன்மொழி பேழை என்பது தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்பதற்குண்டான ஒரு ஆதாரமாகவும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து சொன்ன அந்த துஆவின் அந்த பரக்கத்தினாலும் இது நடந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே சமகாலத்து வரலாற்று நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு தடத்தை நாம் இந்த உலகத்திற்கு பதிவு செய்துவிட வேண்டும். அத்தகைய உன்னதமான நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.